கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, அருணோதயம் with Jesus என்கிறதான இந்த நிகழ்ச்சி கூடாக மீண்டுமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு புதிய புதிய வார்த்தைகளை, புதிய புதிய செய்திகளை, புதிய புதிய ஊழியர்களுக்கூடாக நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே ஒரு பெரிய பஞ்சம் வரப்போகிறது. அது வேத வசனத்துக்கான பஞ்சம். சரியான வார்த்தைகளை நாம் பிடித்து கொண்டு அதன்படி நாம் அறிக்கை செய்து பெற்றுக்கொள்ளும் பொழுது அது நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வரும். இன்றைக்கு தியானத்திற்காக நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 13வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. ஒரு அற்புதமான வார்த்தை. இன்றைக்கு இருக்கிற உலகத்துல நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் அநேகர் பெருகி இருப்பார்கள். ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு பெரிய கம்பெனியில நாம் ஒரு தொழில் செய்கிறவராக இருப்போம். அந்த கம்பெனி வளர வேண்டும் அல்லது அந்த முதலாளி நல்லா இருக்க வேண்டும், அதில் பெரிய வெற்றியை தேடி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுகிற உண்மையான ஊழியர்கள் ஒதுக்கப்படுவார்கள். ஆனால் நடிக்கிற ஊழியர்கள் மதிக்கப்பட்டு அவர்களுக்காக பெரிய பெரிய பதவிகளும் பெரிய பெரிய உயர்வுகளும் கொடுப்பாங்க. ஆனால் கொஞ்ச காலத்தில் அந்த நிறுவனமோ அந்த கம்பெனியோ ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஏன் என்று தெரியாமல் குழம்பி கொண்டிருப்பார்கள். நான் ஒரு ரகசியம் சொல்லட்டா? வேதம் சொல்கிறது, நன்மைக்கு தீமை செய்தால் தீமை அவனுடைய வீட்டை விட்டு நீங்காது, அந்த நிறுவனத்தை விட்டு நீங்காது. நீங்கள் ஒரு கம்பெனியில வேலை செய்தால் அந்த கம்பெனி உங்களுக்கு நன்மை செய்தால் அந்த கம்பெனிக்கு நீங்க தீமை செய்யாதீங்க. அல்லது ஒரு சபையில நீங்க இருந்தால் அந்த சபை உங்களுக்கு நன்மை செய்தால் அந்த சபையில இருக்கிற ஊழியருக்கோ மற்ற விசுவாசிகளுக்கோ தீமை செய்யாதிருங்கள். அல்லது நீங்கள் ஒரு தலைமை ஊழியக்காரனாக இருந்தால் உங்களுக்கு கீழே இருக்கிற ஊழியக்காரன் உங்களுக்கு பாடுபட்டு நன்மை செய்து உங்களுக்காக பிரயாசப்பட்டால் அவனுக்கு தீமை செய்யாதீங்க. அல்லது நீங்க ஒரு உதவி ஊழியக்காரனாக இருந்தால் ஒரு தலைமை ஊழியக்காரன் உங்களுக்கு நன்மை செய்து உங்களுக்கான எல்லா காரியத்தையும் பார்த்து பார்த்து செய்த பொழுதும் அவனை பற்றி விரோதமா பேசி அவனுக்கு தீமை செய்யாதீங்க. வேதம் சொல்லுகிறது, அப்படி நீங்கள் செய்தால் அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. அவருடைய குடும்பத்துல ஒரு நபராக தீமை கடந்து போய்விடும். தீமையை வெறுப்பதுதான் ஒரு பரிசுத்த வாழ்வு. தீமையை வெறுக்கிறது தான் மிக முக்கியமான ஒன்று. ஆண்டவர் கர்த்தருக்கு பயப்படுற பயம் என்னென்று வேதம் சொல்லுகிறது. தீமை வெறுக்கிறதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தீமையை நீங்க வெறுக்கையில தீமையோடு தீமையாய் நீங்கள் வாழுகிறீர்கள், ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு பயப்பட இல்லை. கர்த்தருக்கு பயப்படாத ஒருவனை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது. சங்கீதம் 128 கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் நன்மைக்கு தீமை செய்யக்கூடாது. பாருங்க, நன்மையை பெற்றுக்கொள்வாங்க. ஒருவனிடத்துல போய் உதவியை பெற்றுக்கொள்வாங்க. அவரிடத்துல பெற்றுக்கொள்ளும் பொழுது அவரை ஆகா ஓகோன்னு பேசுவார்கள். பின்னுக்கு வந்து அவரை குறித்து புறங்கூறுவார்கள், அவருக்கு தீமை செய்வார்கள், அவரை குறித்து துர்ச்செய்தியை பரப்புவார்கள். எனக்கு அன்பானவர்களே, என் ஆண்டவர் உங்களை நியாய தீர்ப்பிலை கொண்டு வந்து நிறுத்துவார். நீங்கள் நன்மைக்கு தீமை ஒரு காலமும் செய்யக்கூடாது. உங்களுக்கு ஒருவன் நன்மை செய்தால் நன்மை செய்யுங்க. ஆதியாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ, நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில படுத்து கிடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் வாசப்படியில முதலாவது படுத்திருந்தால் கொஞ்ச காலத்துக்கு பிறகு அது வீட்டுக்குள்ளே கடந்து வரும். அதனாலதான் இங்க தெளிவா சொல்றாங்க, தீமை, பாவம், அசுத்தம், சாபம் உன் வீட்டுக்குள்ள வருவதற்கு எப்ப வரும் என்று சொன்னால், நீ நன்மைக்கு தீமை செய்கிறபடியாய் இருந்தால் தீமை உன்னுடைய வீட்டுக்குள்ள வரும். உன்னுடைய பிள்ளைகளை பிடிக்கும், உன்னுடைய மனைவியை பிடிக்கும், உன்னுடைய கணவனை பிடிக்கும், உன்னுடைய குடும்பத்தை பிடிக்கும். இந்த தீமையிலிருந்து நீ விடுதலை பெற வேண்டுமே ஆனால் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் வேதம் சொல்லுகிறது. நீங்க நன்மை செய்கிறவர்களாக இருங்க. ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய ஊழியக்காரருக்கு நன்மை செய்யுங்க. உங்களுக்கு ஒருத்தன் தீமை செய்தால் அவனுக்கு ஏதாவது வெகுமதிகளை வாங்கி கொடுத்து அவனை ஆசீர்வதிங்க. உங்களை சபிக்கிறவனை ஆசீர்வதிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எங்களுக்கு ஒருவன் தீமை செய்தால் அவனை நாங்கள் பகைக்காதபடி அவனுக்கு ஏதாவது உதவி செய்து அவனுக்கு நன்மை செய்து அவனை ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் ஆசீர்வதிக்கத்தான் எங்களை அழைச்சிருக்கிறீங்க. ஆண்டவரே, நன்மைக்கு தீமை செய்கிறவர்களாய் நாங்கள் இருக்கக்கூடாது. நாங்களும் எங்களுக்கு மேலே இருக்கிற ஊழியக்காரருக்கோ அல்லது எஜமானனுக்கோ ஆண்டவரே நன்மைக்கு தீமை செய்யக்கூடாது. எங்களுடைய வீட்டுக்குள்ள தேவ பிரசன்னம் இருக்கணும். எங்களுடைய வீட்டுக்குள்ள அபிஷேகம் இருக்கணும். எங்களுடைய வீட்டுக்குள்ளே துதியின் சத்தம் இருக்கணும். ஆண்டவரே, நீதிமானுடைய கூடாரத்தில் கம்பீர சத்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக.